valikattum maligai karuppasamiக்கு karuppasamiக்கு valikattum maligai karuppasamiக்கு valikattum maligai karuppasamiக்கு பாண்டி சித்தருக்கு வீரவேலு முருகனுக்கு வீரவேலு முருகனுக்கு திரு செந்தூர் வேலனுக்கு திருமலை ஆண்டவனுக்கு வீர valikattum maligai karuppasamiக்கு சபரிகிரீசனுக்கு குணசீலனுக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு ஐவரன் கருப்பசாமிக்கு வீர valikattum maligai கருப்பசாமிக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு அன்னை காளிக்கு 33 கோடி தேவர்களுக்கு 18 சித்தர்களுக்கும் சுவாமிகளுக்கு குருநாதர் பாண்டி சித்தருக்கு வீர valikattum maligai கருப்பசாமிக்கு அருணகிரீசனுக்கு அன்னை ஆதிபரா சக்திக்கு ஹரிவரனுக்கு ஹரிவரனுக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு ஹரிவரன் கருப்பசாமிக்கு வீர valikattum maligai கருப்பசாமிக்கு.
karuppasamy, ஆமா, அதே கர்நாடகா பகுதியிலிருந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். சுமார் ஒரு 1.75 ஆண்டுகளுக்கு முன்னால வீட்டுக்குள்ள ஒரு சக்தி நடமாடுறது மாதிரி ஒரு பிரேமை தோன்றியது. புரியுதா? அந்த பிரேமை தோன்றிய பிறகு மனதிலும் அறிவிலும் ஒரு அதிர்ச்சி தோன்றியது. அந்த அதிர்ச்சி இந்த மனநிலைகளை பாதிக்க வைத்ததுக்கு ஒரு காரணம். அதிர்ச்சி தோன்றிய பிறகு மனநிலை பாதித்ததா, மனநிலை பாதித்த காரணத்தினால் அந்த அதிர்ச்சி தோன்றியதா என்பதை இன்று வரை உங்களுக்கு என்ன செய்ய முடியல, ஆராய்ச்சி செய்து முடிவுக்கு வர முடியல. இதுதான் நடந்து போன சம்பவம். அதுக்கு இடையில இவருடைய மனக்கோட்டத்தை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல உனக்கு. கால் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு. சரி, பௌர்ணமிக்கு முத நாள் இரவு என்னை வந்து பார்க்கணும். குணமாக்கி தரேன், வா, நல்லா இருப்பா, வெற்றியாக்கி தரேன். karuppasamy, சிங்கப்பூர். பிள்ளையை பெத்தா கண்ணீரு, தென்னை வளர்த்தா இளநீரு, பெத்தவன் மனது பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா, பானையிலே சோறிருந்தால் பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா ஒண்ணுமே கிடையாது. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். By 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 by. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா. ஒவ்வொரு நாளும் என்னை நீ வேண்டி வணங்காத நாளே இல்லை. உண்மையா இல்லையா? என் கையில ஒரு பூ வச்சிருக்கேன். அந்த பூவுக்கு பேர் உன் பிள்ளைன்னு பேர்.
அந்த பிள்ளைய உங்களுடைய குடும்பத்துக்கு தனிப்பட்ட முறையில தாயவும் தகப்பனையும் அன்புடன் தேடி வர வச்சா போதுங்களா?
ஆமாம் சாமி.
அப்படி தேடி வர வைக்க உன்னுடைய மனைவிக்கு உடல்ல ஆரோக்கியத்துல பங்கம் இல்லாம உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி போதுங்களா?
போதும் சாமி.
கால் வந்துட்டு வரலாம். வா. இப்போ பொண்ணு உன்கிட்ட நல்ல நிம்மதியா பேசவும் வைக்கிறேன், நீ நினைக்கிறபடி நான் வரவும் வைக்கிறேன். வேற என்னடா வேணும்? இந்தா உன் எண்ணம் நிறைவேற நான் துணையாக இருப்பேன். ஜெயிச்சிருவப்பா, நல்லா இரு.
சொல்லுங்க சாமி.
இந்தா மகனே, கோடி கோடியா குவியும், ஆனந்தமா இரு. சொன்னமாரசாமி எங்கப்பா இருக்காரு? ஊர்ல இருக்காரா? வாராரு பின்னால. இடைப்பட்ட காலத்துல இந்த பெண்மணிக்கு உடல்நிலை சரியில்லாம ஆயிடுதே, அப்படிதானே? இவளை சரியாக்கி தரணும். கொஞ்சம் கண்ணை மூடு, உன் கற்ப பையன் நான் கொஞ்சம் பார்க்கட்டும். சரி, கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கர்ப்பசலனத்தை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி கர்ப்பப்பையில் இல்லை என்பது ரிப்போர்ட்டா இருக்கு. உண்மை இல்லையாடா? அதானே? ஆனா குழந்தை உருவாகுவதற்குரிய சக்தி இருக்கு, தாங்குகின்ற பலம் அதில் இல்லை என்பதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாக்டருடைய பதில். வாஸ்தவமா தப்பா? அந்த சக்தியை நான் karuppasamy தந்துட்டோம்னா குழந்தை பிறந்தாச்சு. முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும், காளீஸ்வரின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? காலன்ட்டுவா. கத்தி எங்க? கருப்பசாமிக்கு உட்காருமா, பக்கத்துல வா. இந்தா குடி. கருப்பசாமி. தோன்றும். 5வது மாதத்தில் குழந்தை தோன்றும். இந்தா அப்படி வெற்றி உண்டு மகனே, செல்வாக்கா நல்லா. பௌர்ணமிக்கு வந்து கேட்டுக்கோ. திருநெல்வேலி கணவன் மனைவி தன் மகனை பத்தி கேட்க வந்தவர்கள். உடைச்சு சொல்லவா மறைச்சு சொல்லவா?
பக்கத்தில் வாங்க, யூடியூப்பில் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அங்கேயோ. இது ஏன் துண்டு தானா? ஆமாம். உடச்சி சொல்லலாமா மறைச்சு சொல்லணுமா? காலில் வந்துட்டு வாங்க. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது, மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகனுடைய மனசு இன்னொரு இடத்துக்குள்ள சிக்கி தவிக்கி. அதுக்கு ஒரு பொம்பளை காரணம். சாதாரணமா சின்ன பொம்பளையான்னு பார்த்தேன், அவ கொஞ்சம் பெரிய பொம்பளை, உருவத்தில் இல்லை, வாழ்ந்த அனுபவத்தில் பெரியவள். சரினா? அதனால அவள்கிட்ட இருந்து அந்த பையனை நான் மீட்டி தரணும், அவனுடைய மனதை செம்மையாக்கி தரணும். காப்பாத்தி தந்தா போதும்ல? காலில் வந்துட்டுவாங்க. அப்படியா? உங்க வீட்டு எல்லையில இருக்கிறாரு சுடலமாடசாமி. ஆனா நீங்க கும்பிட வேண்டிய தெய்வமோ நான் கருப்பசாமி. 3 வருஷத்துக்கு முன்னால கோயில்ல கிடாய் வெட்டணும்னு சொல்லிட்டு இன்னைய வர வெட்டலைன்னு ஒரு குறை இருக்கு. ஆனாலும் நான் வாங்க மாட்டேன், அந்த சாமிக்கே செஞ்சிருங்க. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு நீங்க நினைக்கிற எல்லா கேள்விக்கும் இந்த இடத்துல பதில் கிடைக்காது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லி ஒரு கேள்விக்கு விடையை சொல்லி வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனைவருடைய வாழ்க்கையும் என் துணையால செம்மையாக்கி தந்துட்டா போதுமில்ல. இந்தா மகனை திருத்தி கொண்டு வந்துட்டேன், உடல் ஆரோக்கியத்தையும் சரியாக்கிட்டேன், மற்ற பிள்ளைகளையும் வெற்றியாக்கி தரேன்.
என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கும். பெரிய பிள்ளை படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
கிடைச்சாச்சு, 2024 கிடைக்கும். சந்தோஷமா இருங்க மக்கா. அன்னதானம் சாப்பிட்டு போங்க, அரை குறையா போயிடாதீங்க, சரியா? பாண்டிச்சேரி பிள்ளையார் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் போகிற வழியில் இருக்கு? பிள்ளையார் கோவில். வாப்பா, உனக்கு என்ன வரம் வேணும்ப்பா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா.
3.5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நீ உழைச்ச முதல்களெல்லாம் வேஸ்டாகி இப்போ பொல்லாத கடன்களும் சூழ்நிலைகளால் வெந்து மனத்துன்பம் அடைஞ்சிருப்ப. இதுதான் உண்மை. இது பெண்ணால ஏற்பட்டதா அல்லது கிரகத்தால ஏற்பட்டதான்னு பார்த்தா முதல்ல சொன்ன வார்த்தையால ஏற்பட்டதும் உண்டு. புரியுதா? ஆனா இப்போ ஒரு வீட்டை ஆரம்பிச்சு அதை முழுமையா முடிக்க முடியாத வேதனை உன் உள்ளத்துல இருக்கும். அவைகளை சரியாக்கக்கூடிய காலம் தெளிவாக நடக்குமா அல்லது இது அறகுறையிலே கைவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா? அதுக்கு வேண்டிய சட்டப்பூர்வமான உதவியிலும் குழப்பம் இருக்க, அதை சரி பண்ணும் என்பதுதான் உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டுவான். உனக்கு பாண்டிச்சேரியா? வேற என்னப்பா வேணும்? ஒரு பிள்ளையை நல்லா படித்து உத்தியோகத்துக்கு போக வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். அடுத்து பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாரு, எல்லாம் செம்மையாக்கி தரேன். நல்லா இருப்பாங்கன்னு. கருப்பசாமி அதே பாண்டிச்சேரி எல்லை பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வாடா செல்லப்பேல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.75 ஆண்டுகள் சனி பகவானுடைய சுற்றின் காரணத்தினால் பொம்பளை பிள்ளையினுடைய மனசை பற்றியும் அவருடைய எதிர்காலத்தை பற்றியும் சிந்தனை உன் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. ஜாதகங்களை போய் பார்க்கும் பொழுது தெளிவான பதில் உனக்கு கிடைக்கல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அதனால நம்ம மனதுக்கு மாறுபட்ட நிலையில எதுவும் நடந்துருமோ என்ற ஒரு உள் பயம் உன் உள்ளத்துல. அப்படி மாறாம ஒரு செம்மையா உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வச்சு தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா இந்தா மகனே, வெற்றியா நடக்க வைக்க இருந்து என்னை பார்த்துட்டு வெற்றி உண்டு. திருச்சி மாநகர் திருச்சி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. நீ கொஞ்சம் அவசரப்பட்டுட்ட. அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்னா ஜாதகத்துல வந்து மீன ராசியில என்ன கிரகம் இருக்கு, கடக ராசியில என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். ஏன் அது ரெண்டையும் பார்க்கணும்? மீன ராசி மீன் எங்க கிடக்கும்? தண்ணியில கிடக்குமா, தரையில கிடக்குமா? தரையில கிடக்குமா, தண்ணியில கிடக்குமா? தண்ணியில தான் கிடக்கும். தண்ணீர் என்பது கடல். கடலை கடந்து செல்வதற்கு மீனராசியை பாரு.
கடகராசி. கடகராசியில இருக்கிறது நண்டு. நண்டு எங்க கிடைக்கும்? பெரும்பாலும் ஒன்று வயலுக்குள்ள இருக்கும், தண்ணியும் நீரும் நீர் சார்ந்த இடத்துல இருக்கும். அந்த ராசியை பார்த்தா மத்திவோம், லேட்டாகி போவான் வெளிநாட்டுக்கு. மீனராசியில சரியா இருந்தால் உடனே புறப்பட்டுருவான், பயங்கர போயிடுவான். நீ அன்னைக்கு ஜாதகத்தை சரியா பார்க்காம குருட்டுத்தனமா பார்த்துட்டு நீ போகலாம்ப்பா நல்லா இருப்பப்பான்னு ஒரு பையன் சொல்லிட்டான். அதை வச்சுட்டு போய் விருட்டுன்னு பணத்தை கட்டிட்டு போய் ஏமாந்து போயிட்டேன். உண்மையா இல்லையாடா?
என்னது மட்டும் இல்லை சாமி, மொத்தம் 45 பேர்த்தோடது என் மூலமாக
சேர்ந்தாரை கொல்லி பாவம், புண்ணியம் செய்தவருக்கு மட்டும்தான் பாவம், சேர்ந்தவரெல்லாம் சேர்த்து பிடிக்கும். கால் ஒன்றுவா என்ன செய்ய சொல்லுதீங்க? அதனால இப்போ அந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. அந்த வழக்கில் அவனை லாக் பண்ண முடியுமான்னு நான் பார்த்தேன். அவன் விவரமான ஒரு ஆளை பிடிச்சி மாட்டாமலே போய்கிட்டு இருக்கான்.
மாட்ட மாட்டேங்கிறான்.
சரிதானா?
உன் மேலே கேஸே ஏற மாட்டேங்குது.
ஆமா. அதனால அவனை எப்படியாவது கொண்டு வந்து நியாயத்தின் கூண்டுல அவனை ஏற்ற வச்சு உனக்கு நற்பலனையும் உன்னை சேர்ந்தவருக்கு நல்ல பலனையும் கொடுக்க வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவா.
அமைதியா இருங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா இப்ப நான் பேசின குரல் அவன் செவியில விழுந்து சிந்தையை தட்டி நீதிமன்றத்தில் ஏத்துறேன். நல்லாக்கி தரேன், ஓடிப்போ. அதே திருச்சி மாநகர் கல்யாண வாழ்க்கையில் குழப்பம் உடையவன் யாரப்பா? போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் நிலையாய். யாரா வாழ்ந்துருக்காங்களா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் உடம்புல தன்னறியாத ஒரு மின் ஆற்றல் மாதிரி ஒரு நடுக்கமும் ஒரு அதிர்ச்சியும் அடிக்கடி உன் உடத்துல வருது, உடல்ல வருது. அப்படி வருதே, அது சாமியா அல்லது பயமா அல்லது நரம்பு தளர்ச்சியா, அது என்னன்னு எனக்கு தெரியலன்னு முத கவலை உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். அதே மாதிரி இப்போ நீ ஒரு பக்கம், உன் மனைவி ஒரு பக்கம். அவன் வேணுமா வேண்டாமா ஒரே முடிவு எடுத்துட்ட. எவனா அவ கூட வாழ்ந்தா நானே தற்கொலை பண்ணாலும் பண்ணிடுவேன் சாமி, அவன் எனக்கு தேவையில்லைன்னு முடிவுக்கு வர. கால் வந்துட்டுவான். போனது போகட்டும், இனியாவது உன் நெஞ்சம் புனிதமாகும். புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன். அவளால எந்த இடைஞ்சல் இல்லாம சட்டப்படி உனக்கு எல்லா ரெக்கார்டும் வாங்கி தரேன். இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இரு. தொழில் இந்த மாதத்திலிருந்து தொடங்கிக்கா, பயப்படாத, தைரியமா இரு, ஓடு. கருப்பசாமி. ஆமா ஆமா. திருச்சி மாநகர் தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றியடைய முடியவில்லையே என்று ஒரு ஏக்கமுடையவன் யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்கு போற வழியில வலது பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்குடா.
சரிதானா? ஆனா இப்போ ஏற்கனவே 6 ஆண்டு காலங்கள் எந்த தொழிலை தொட்டாலும் நஷ்டமும் மனவேதனையும் தான் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. கூட இருக்கிறவனே உனக்கு கோயந்தா போட்டு பணத்தை அடிச்சு போயிட்டானுவ. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. அதுல உனக்கு காற்றே பாதிச்சிருமோங்கிற பயமெல்லாம் வந்துருச்சு. இப்போ நீ ஒரு தொழில் நடத்தணுங்கிறதுக்காக முயற்சி செய்த, அது அறகுறையா இருக்கே தவிர தெளிவாக நடக்கல. அதை வெற்றியாக்கி உனக்கு துணையா நின்று உன்னை காப்பாத்தி தந்தா போதுங்களா?
கருப்புசாமி தான்.
வெற்றி மாறக்கூடிய பிள்ளைக்கு கூப்பிடு கருப்பசாமியா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு அருள்மிகு valikattum maligai கருப்பசாமிக்கு அருள்மிகு valikattum maligai கருப்பசாமிக்கு அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு.
கருப்பசாமிக்கு இந்தா
அம்மா வழியிலையும்
வெற்றி ஆக்கிட்டாரு.
கருப்பசாமி போட்டு சாமியாராகவும், வீட்டுக்காரம்மா வழியிலையும் சாமி கோயிலும்.
சரி, சந்தோஷமாக்கி தரேன். நல்லா இரு, தொழிலை வளமாக்கிக்கா. இந்த கை நிறைய பணம் தந்திருக்கேன், ஆனந்தமா இரு. புன்னகையாரு மகனே, புன்னகையாரு. கருப்பசாமி. ஆமா, ஈரோடு ஒரு சில கோயில்களில் கோயிலுக்கு வச்சிருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட பணத்தை கொடுத்து சாமி எங்களை கூப்பிட்டுருங்க, சாமி எங்களை கூப்பிட்டுருங்க அப்படி சொல்றவங்க இருக்காங்க. ஆனால் இங்கே எங்கள் தொண்டர்கள்லாம் உங்கள்கிட்ட யார்ட்டையும் ரூபா வாங்க மாட்டாங்க. நீங்கள் லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி, என் கோயில் பணியாளர்கள் உங்கள்கிட்ட பணம் வாங்கவே மாட்டாங்க. அதை மட்டும் எழுதி வச்சுக்காங்க. உண்மையா இல்லையானே? ஆ, காலில் வந்துட்டு வரலாம். ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களே, உங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்லி கூப்பிடுறது? என் மகன் பிரிஞ்சிருக்கான், அவனை தெளிவாக்கி கொடுன்னு கேட்டவங்களுக்கு உத்தரவு. நிலவுக்கு என்னிடம் என்னமா இரு திரும்பி வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல உன் மகனுடைய உள் மனசு உன்னை விட்டு பாதித்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். உண்மையா இல்லையா? ஆமா. ஆனா அவனுடைய மனசுக்குள்ளேயும் அவன் பழக்க வழக்கத்துல ஒரு தவறு இருக்கு. அவன் பழக்க வழக்கத்துல ஒரு தவறு இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்றவர்களால் அவனதை மாற்றப்பட்ட ஒரு கோளாறும் இருக்கு. இந்த இரண்டு விதமான பாதிப்புல தாயார் மேல ஒரு வெறுப்பு, தாயார் மேல ஒரு வெறுப்பு, தாறுமாறுமான பதில், அவன் நினைக்கிறபடி திருப்தி இல்லாத எண்ணம், இவைகளெல்லாம் அவன் உள்ளத்தை குழப்பி இப்போ தாய் ஒரு பக்கம் பிள்ளை ஒரு பக்கம்னு இருக்கிய. அவனை ஒண்ணு சேர்த்து வெற்றியாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான்.
இந்தா உன் மகன் வந்து ஒன்று சேருவான், வெற்றி உண்டு. சனி பகவானுக்கு 3 நாள் தீபம் ஏற்றிக்கான்.
சனிக்கிழமை ரொட்டிக்கு வேலை சொல்லிக்கிறாங்க. தம்பி எங்கள் அம்மா கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ஒரு மாதம் கழிச்சு தான் அவனுக்கு அது நடக்கும். மகிழ்ச்சியா இருக்கும்.
வேறு போக சொல்லாமா?
வேண்டாம், மாற வேண்டாம், இதே இடத்துல இருக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பச்சை மயில் வாகனனுக்கு, பன்னிருகை தோழனுக்கு, சிந்தைவாள் குகனுக்கு, செந்தூர் நாயகனுக்கு, செல்வக்குமரனுக்கு, சேவற்கொடி அழகனுக்கு. கால் வந்துட்டு வா. அப்பனுக்கு சுப்பனுக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.75 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கணவன் மனைவிங்கிற பாசம் பற்றில ஒரு குழப்பம் ஏற்பட்டு போச்சு. உண்மையா இல்லையா? இந்த குழப்பத்துக்கு காரணங்களையெல்லாம் நான் கண்டறியும் பொழுது அந்த பக்கத்தில் உள்ள பெரியவங்கெல்லாம் ஒரு காரணம்னு உன் உள்ளத்துல தெரிஞ்சாச்சு. பெரியவங்களை திருத்தவா பொண்டாட்டியை திருத்தவா? கால் வந்துட்டு வா. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. அதனால அவளுடைய மனதுக்குள்ள நான் இறங்கி உன்கிட்ட குடும்பமா வந்து ஒத்து வர்றதுக்கு வாழ வச்சா போதுமில்ல. அந்த வழியை வகுக்கிறதுக்கு இன்னும் 9 நாட்கள் கால அவகாசம் இருக்கு. அதுவரை கிரகங்கள் அவளுடைய சகசிராரத்திலிருந்து ஆட்டி வைக்கி. 9 நாளைக்கு பிறகு அவ உள் உணர்வுக்குள்ள இறங்கி கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கிற மகனே கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு இந்த மகனே செல்வாக்காரு வெற்றியாக்கி தரேன், கொண்டு வந்து சேர்க்கேன், தொழிலும் தாரேன், ஆனந்தமாக இருப்பாய்.
கூப்பிட்றாங்க சாமி. இங்கே வந்துட்டு போன ஒருத்தர் பேசுகிறாங்க ஃபோனில்.
9 நாளைக்கு பிறகு வந்து சேருவா. ஓடு போற. கள்ளக்குறிச்சி எந்த ஊருப்பா? கள்ளக்குறிச்சின்னு சாமி சொல்லுது. எந்த ஊர்? கள்ளக்குறிச்சி. கணவன் மனைவி வீட்டில் உள்ள பெரியவங்களால மன அமைதி இழந்து வந்தவங்க. உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், என் தங்கை காளியுடைய ஆலயம் அந்த எல்லையில் இருக்கு. அதே மாதிரி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்குள்ள இப்பொழுது 1.25 ஆண்டுகள் உன்னுடைய பொன்பொருளும் நஷ்டப்பட்டிருக்கு, உன்னுடைய தொழிலும் நஷ்டப்பட்டிருக்கு, பிள்ளைகளால மனவேதனையும் துயரமும் நடக்கு. பெரியங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லைங்கிற வேதனை உங்க உள்ளத்துல. இப்ப நான் ஒரு பிள்ளை செல்வமும் கொடுக்கணும், உங்களுக்கு நல்வழியும் காட்டணும். கால் வந்துட்டு வா.
பிள்ளை இல்லைங்கிற ஒரு குறை தான். இவங்களுக்கு அந்த காளியம்மா வரால, அவ யாரு கருப்பசாமி காட்டு வரலாம். செல்லங்களே சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன சுடுறாங்க? பணியார கல்லில் என்னத்தையோ சுட்டு சுட்டு போடுறாங்களா உன் ஊருக்குள்ள? அது என்னடா அது? உணவுப் பொருள் போடுறாங்க, உணவுப் பொருள். அந்த காளியம்மன் ஆலயத்துக்கு நீ போயிருக்கியா? இந்தா பொம்பளை பிள்ளை பிறக்கும், காப்பாத்தி தரேன், இருந்து என்னை பார்த்துட்டு போங்க மதியம். நல்லா இருங்க. கருப்பசாமி அதே சேலம் கள்ளக்குறிச்சி குழந்தை வர வாங்க வந்தவர்கள். இந்த பிள்ளையுடைய உடல்நிலையை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் ஆராய்ச்சி, உண்மையா இல்லையா? அந்த ஆராய்ச்சி என்னன்னு நான் பார்த்தேன். உண்மையிலேயே இவள் பெண்மை அடைந்து விட்டாளா இல்லையா, அல்லது வயதும் உடம்பையும் வச்சு கல்யாணம் முடிக்கப்பட்டதா, இதனுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத பற்றிய ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சி உள்ளத்துல வாஸ்தவமா ஒன்று. அடுத்தது, குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய அளவுக்கு இவளுடைய கர்ப்பப்பையில் அந்த தன்மை இருக்கிறதா அல்லது வேற எதுவும் இடைஞ்சல் இருக்கிறதா என்று பார்த்தா மருத்துவத்தில் நல்ல பதில்கள் கிடைக்கவில்லை. ஆனாலும் காலம் போகல, நம்ம இதுல பயப்பட வேண்டாம்ங்கிற ஒரு தைரியத்துல என்னை கூப்பிட்டு பார்க்க வந்திருக்கிய. என்ன பெரிய மனிதரே, கால் வந்துட்டு வாங்க. அண்ணன் சிப்பாய் சட்டை போட்டு வந்திருக்கிறார். யாரு? மணி எத்தனை? குழந்தை பிறக்கும் ஒரு ஜனனம் உண்டு. அந்த பிள்ளை என்ன பிள்ளையா பிறக்கும் அப்படின்னு கேட்டேன். ஆம்பளை பையன்தான் பிறப்பான். அந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? கருப்பசாமினே பேர் வைக்கலாம் அப்படின்னு உத்தரவாயிடுது. வார பௌர்ணமி போய் அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு என்னை பார்க்க வரணும். நிலமாலையும் முக்கனிகளும் வாங்கி என்னை வந்து கும்பிடும் பொழுது மடியில நான் ஒரு கனியை போடுவேன், அதுவே குழந்தையாக தோன்றும். இந்த மக்களே செல்வாக்காரு வெற்றி உண்டு. எல்லாருக்கும் ஊதியம் கொடுத்து விட்டுட்டேன், ஒன்றை மட்டும் கையை பிடிச்சிக்கிட்டேன் பார்த்தியால. ஏம்னு தெரியுமா? ஏம்னு தெரியுமா? குழந்தை பிறக்கும்னு சொல்லுதாங்க, சாமி கீமின்னு சொல்லுதாங்க, ஏதோ போவோம் பாப்போம் என்னதான் நடக்குன்னு பார்த்துருவோமே அப்படின்னு ஒரு அறவுற மனசு உன் உள்ளத்தில் இருக்குடா. அன்னையிலேருந்து அதை தூக்கி தூர எறிஞ்சிரு, சரணாகதியாக நம்பிரு, ஜெயிச்சிருவேன். ஓடிப்போ.
குடிக்கிறான் சாமி.
ம் குடிப்பாம்லா, கட்டிக்காரன் இல்லையா அவன்? காஞ்சிபுரம் காலைல வந்துட்டு வரலாம்.
காஞ்சிபுரமா?
இடம் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடைய வழக்கு யாருக்கு?
அதில் இன்னொருத்தன் தலையிட்டு உங்களுக்கு அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை உருவாக்கி வச்சிருக்கு. அப்படித்தானே? அதில் அவனை வகையாரவாக கொண்டு வந்து உங்களுக்கு அதை முடிச்சு தந்தா போதுமில்ல? கால் வாங்க குடும்பத்தோட. எண்ணின எண்ணமும் போச்சு, வியாபார தொழிலும் போச்சு, பண்ணின பயிரும் போச்சு, பழையும் பால் பொருளும் போச்சு, சுங்கமும் துணையும் போச்சு, சுடுசோறு நெய்யும் போச்சு, செண்பகம் பழுப்பாச்சி, நீ செருப்படி நெருங்கலாச்சு.
முன்னத்தள்ளி உட்காருங்க.
வாங்க பக்கத்துல. குற்றம் யாரு மேலேன்னு பார்த்தேன். நம்ம அறியாமையினால் ஏற்பட்ட விளைவு.
உண்மைதான்.
அறியாமையினால் ஏற்பட்ட விளைவு. இடத்து பத்திரத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? என்னம்மா அப்படி கொடுத்த மகான் யாரோ அந்த இருக்காரு, இந்த பெரிய மனிதன். அவர் விவரம் இல்லாமல் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டாரு. அவன் இன்னைக்கு அதை பல மடங்கு ஆக்கி உரிமையாக்கி உங்களெல்லாம் ஆண்டி ஆக்கி விட்டுட்டான். அவன் மனசை திருத்த முடியுமான்னு பார்த்தேன். மூணாவது கை மாத்தி வச்சிருக்கான் பத்திரத்தை. அப்ப எப்படி நம்ம மாத்துறது? கோர்ட்ல முடியாது. ரிஜிஸ்டர் பண்ண நில உடைமை பதிவத்தின் மூலமாக சட்டத்தையும் மாத்திக்கிட முடியாது. அப்போ கருப்பசாமி எப்படியாவது வழிவகுத்து தரணும். பணம் தான் கிடைக்கும், மண்ணு கிடைக்காது. பணம் வேணுமா இடம் வேணுமா?
பணம் தான்.
பணம் போதும். கால் வாங்க, ஒரு சேர் வாங்கி கொடுப்போம். என்னப்பா? ம்.
முன்னத்தள்ளி உட்காருங்க. ஒவ்வொரு வாட்டி சொல்லணுமா?
அந்த காலத்தில் கையெழுத்து போட சொன்னால் யோசனை பண்ணி தான் கையெழுத்து போடுவாங்க. ஆனால் இவர் விவரம் உள்ள மாதிரி தான் யோசனை பண்ணாமல் நல்லா கையெழுத்து போட்டிருக்காரு, நல்லா எழுதியிருக்காரு. பார்த்தேன்.
எல்லாத்தையுமே அது மாதிரி பொண்ணு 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 இல்லை எதுவும்.
யாருக்குமே உரிமை இல்லைன்னு ஆயிடுது இப்போ. எப்படியாவது அவன் மனத்தை நான் கொண்டு போய் பிடிக்கிறேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருங்க பார்ப்போம். அவன் இருக்க இடத்துல ஒரு மில்லு இருக்கு. உங்கள் இடத்த முதல்ல வாங்கினானே, அவன் இருக்கிற வீட்டு பக்கத்தில் ஒரு மில்லு இருக்கு. என்ன மில்லு? ரைஸ் மில்லா ஃப்ளவர் மில்லா?
அது தெரியல, இப்போ என்ன இருக்குன்னு தெரியல.
ரைஸ் மில் இருக்கு. மாவரைக்கிற மில்லா ஒரு மில்லு இருக்கு. கருப்பசாமி பிடிச்சிடலாமா? எஸ். அவனுடைய எல்லைக்கு போற வழியில சடை விரித்த முனீஸ்வரன் இருக்காரு. அவனை ஒரு பஞ்சாயத்துக்கு இழுத்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட மாட்டி விடுதேன். அந்த பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்கு கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். கால் வந்துட்டு வரலாம்.
என்னப்பா ஆட்டோ வரலாம் மக்களே. இதற்கிடையில உங்க வீட்டுக்குள்ள மூதேவி தான் குடியிருக்கே தவிர மகாலட்சுமி இல்லை. ஆனால் வீட்டில் எல்லாத்தையும் கட்டி வச்சது மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பிரம்மை உங்க உடம்புல இருக்கு. வாஸ்தவமா? அந்த கட்டுகளை அவிழ்த்து இன்னையிலிருந்து உங்களை உச்சிஷ்டமா வாழ வைக்கிறேன். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தமும் நான் வாங்கி தந்துடுறேன். இந்தா எல்லாம் நடக்கும். வேற என்னமா வேணும்?
பையன் பையன் குடிக்கிறான் சாமி. அவன் குடிக்கிறான்.
அவன் குடியை நிப்பாட்டுறதுக்கு 3 வாரம் காலம் அவகாசம் இருக்கு.
பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல அவங்க வீட்லயே சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, அந்த விஷயத்தை பேசுறதுக்கு பௌர்ணமி அன்னைக்கு வாங்க, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
சரி.
பையனுக்கு வேலை கம்பெனி வேலை செய்யல.
அந்த வேலையை நான் உரிமையா கிடைக்குமான்னு பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை முடுங்க, அவனை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்றேன். நான் சேர்த்துரும் அவனை நிரந்தர உழைப்பாளியா சேர்த்தாச்சு. போகலாம், நீங்க சந்தோஷமா இருங்க.
பையன் வண்டி ஓட்டுறதுல ஒரே பிரச்சனையா.
அவ்வளோதான் இந்த கேள்வி. இன்னைக்கு கேள்வி இவ்வளோதான்.
பட்டா நம்ம இருக்கிற இடம் பட்டா.
அது இப்போதைக்கு கிடைக்காதுடா, ஒரு மாதம் ஆகும்.